வரலாற்றில் இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் வருடம் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக காங்கிரஸ் ரேடியோ ஆசாத் ஹிந்த் ரேடியோ என்ற ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டது. உஷா மேத்தா அவர்களால் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த அமைப்பின் மூலம் மகாத்மா காந்தியர்களுடைய முக்கியமான செய்திகள் இவை அனைத்தும் பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டன. அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நீர்த்து போக முடியாத அளவுக்கு, செய்ய இயலாத அளவுக்கு முக்கியமாக இந்த காங்கிரஸ் ரேடியோ என்ற அமைப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அந்நாளில் கருதப்பட்டது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு, ஆசாத் ஹிந்த் ஃபாஜ் அப்படிங்கிற அமைப்பை பர்மாவில் துவக்கிய நம்முடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இன்றைய நாளில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் வருடம் பிரிட்டிஷ் மீது போர் தொடுக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். இதுவும் வந்து இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அண்ட் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பிட்ஸ் ஆஃப் டுடே, இன்றைய முக்கியமான சின்ன சின்ன துணுக்குகள். முப்பது அதாவது பிரதமர் முதலமைச்சர் யாராக இருந்தாலும் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டால் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்களை வந்து ஒரு பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற முக்கியமான ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தமிழில் பதினான்கு நடுநிலைப் பள்ளிகள் உயர்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. இதற்காக மூணு புள்ளி ஒன்னு மூணு புள்ளி எட்டு நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து கோயம்பேடு வரை மூன்றாவது பிரதான குடிநீர் குழாய் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இதற்காக நூத்தி பதினான்கு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்காவது தேசிய ஜூனியர் தடகள போட்டியில் நூறு மீட்டர் ஓட்டத்தில் தமிழகத்தை சேர்ந்த தமிழரசு முதல் இடத்தை பிடித்துள்ளார். பெண்கள் பிரிவில் தமிழகத்தை சேர்ந்த தனலட்சுமி முதல் இடத்தையும் அபிநயா என்பவர் இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். நன்றி.